வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்தும் ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்கிற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன, விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம், இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து ஓனர் செல்லிங் ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது ஓனர் அவரே விற்கிறாரு. அவர் கொஞ்சம் பேங்க்கில் கடன் இருக்குது, அந்த இதுக்காக விற்கிறாரு. அதனால் இது owner selling property. Two bedroom இது அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது வந்து ஃப்ளாட்டு. கிச்சன் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். டைல்ஸு சூப்பராக இருக்குது.
அடுக்குமாடிங்க, கோவிலம்பாக்கத்தில் இருக்குது. கட்டப்பட்ட பரப்பு பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி, ரெண்டு பெட்ரூம், கிழக்கு பார்த்த east facing, covered car park இருக்குங்க. ரெண்டு பால்கனி இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. லிஃப்ட்டு கிடையாது. ஆறு வருஷம் ஆச்சுங்க இந்த பில்டிங் கட்டி. அடுக்குமாடிங்க, கோவிலம்பாக்கம், எண்ணூற்றி எழுபது சதுரடி பில்டப் ஏரியா, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூறு சதுரடி, ரெண்டு பெ பெட்ரூம்ஸு, கிழக்கு பார்த்த வாசல், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது, ரெண்டு பால்கனி, செகண்ட் ஃப்ளோர், லிஃப்ட்டு இல்லை. ஆறு ஆண்டுகள் பழமையானது. விலை நாற்பத்தெட்டு லட்சம். விற்பனையாளரிடம் நீங்கள் நே நேரடியாகவே பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஓனர்கிட்டே நீங்கள் டைரெக்டாக பேசி ரேட்டு குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வின் உடனே என்னை கான்டாக்ட் பண்ணவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணில் அழைக்கவும். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. இது அப் டைல்ஸை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது அப்படின்னு. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஹாலு, இதுவும் அப்பார்ட்மெண்ட்டு தான். டிவி ஸ்டாண்டு, மேலே இருந்து பார்க்குற வியூங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தாலே தெரியும் எவ்வளோக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறது. எல்லாமே சுற்றி வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸாக இருக்குது, இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. ரோடு விட்டு நல்ல ரோடு விட்டு இந்த கார் இருக்குது, இன்னொரு கார் இப்போ நீங்கள் தாராளமாக போகலாம். பாத்ரூமுங்க.
நல்ல கான்ட்ராஸ்ட் கலர் ஒவ்வொன்றுக்கும் அடிச்சிருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது ஒரு கலராக இருக்குது, அது ஒரு கலராக இருக்குது, இங்கே ஒரு கலராக இருக்குது. இது பூஜா ரூமு. இது எல்லாமே ஃபுல்லாகவே இது க கவர் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டு, வார்ட்ரோப்பு, கிச்சனுங்க, மாடலர் கிச்சனுங்க. கலர் நல்ல இது பண்ணி தான் செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நல்லா கான்ட்ராஸ்டாகவும் இருக்கும். வியூஸ் பாருங்கள். ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்குது. நல்லா ஏரேஷன் நல்லா இருக்கும். இது அந்த சைடு அந்த சைடு ஓப்பன் பண்ணாலே போதும். டிவி ஸ்டாண்டு பல ஆங்கிளில் நம்ம ஆட்கள் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. Car parking, covered car parking with C C T V camera இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த பில்டிங்க்கும் இந்த இதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல ஏரேஷன் இருக்கும், நல்ல வெளிச்சம் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸுங்க. அடுக்குமாடிங்க, கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, ஈஸ்ட் ஃபேஸிங், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. சா ரோடு பார்த்தா பால்கனி இருக்குங்க. தனிப்பட்ட என்ட்ரன்ஸோட தனிப்பட்ட ப்ரீமியம் பார்க்கிங் இருக்குது. அதனால் உங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட கவர்டு கார் பார்க்கிங், அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, கிழக்கு பார்த்த வாசல், ஒன்றாவது மாடி, சாலை பார்த்த பால்கனி, யூடிஎஸ் வந்து நானூற்றி மூணு சதுரடி, பள்ளிக்கரணையில் இருக்குங்க. மொத்தம் மூணு ஃப்ளோருங்க. இது வந்து ஒவ்வொரு மாடியிலையும் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. மொத்தம் ஆறு குடியிருப்புகள், ஆறு ஃப்ளாட்ஸ் இதில் இருக்குங்க. லிஃப்ட்டு இல்லை. ரெண்டு வருட பில்டிங், ரெண்டு படுக்கை அறைகள், சாலை பார்த்த பால்கனி, யூடிஎஸ் நானூற்றி மூணு ஸ்கொயர் ஃபீட்டு, பள்ளிக்கரணை. மொத்தம் மூணு ஃப்ளோர்ஸு, ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ரெண்டு ஃப்ளாட்ஸ் இருக்குது. மொத்தம் ஆறு குடியிருப்புகள், லிஃப்ட்டு இல்லை. இந்த பில்டிங் கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு படுக்கை அறைகள், ரெண்டு பாத்ரூம்ஸு, ரெண்டு குளியலறைகள், ஹாலிலிருந்து இணைக்கப்பட்ட ஹாலிலேருந்து இணைக்கப்பட்ட ஒரு பால்கனி இருக்குது. விலை வந்து எழுபது லட்சம் சொல்கிறாங்க. யார் ஓனர் சொல்கிறாரு. நீங்கள் விற்பனையாளருடன் பே பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதுலேருந்து நீங்கள் ரேட்டு குறைக்கணும் குறைச்சிக்கலாம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. தமிழில் எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். Velayutham Aswin two dot blogspot dot com. Click the below link below to see all the auction properties available with us. I have given the link in the description column of this video. Velayutham Ashwin dot one dot blogspot dot com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் ஒவ்வொரு முறை லைக் போட்டால் தான் இது வந்து என்ன செய்யும், கூகுள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறோம். வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இலவச ஆலோசனை தரேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக நினச்சா நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக்குங்கிறத அழுத்துனீங்கன்னா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளில் பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.